ஜனநாயகன் படத்துக்காக சன் டிவி கிட்ட சரணாகதி அடைஞ்சிருக்காரு. சன் டிவி யாருங்க? திமுக காரங்க நடத்துற ஒரு ஊடகம் தானே, ஒரு டிவி தானே. நீங்க தான் அவங்கள அரசியல் எதிரின்ட்டீங்களே, பாஜக உங்க கொள்கை எதிரின்ட்டீங்களே, அப்புறம் எதுக்கு போய் சரண் அடைகிறீங்க கூச்ச நாச்சம் இல்லாம? அது வேற, இது உங்க கடைசி படம், அடுத்த வருஷம் வேற முதலமைச்சர் ஆகணும் கனவு வேற இருக்கு உங்களுக்கு. அப்ப முதலமைச்சர் கனவு, கடைசி படம், அதை போய் எதிரிகள்கிட்ட விற்கலாமா? அசிங்கமா இருக்காதா? அப்ப அண்ணன் என்னதான் நினைக்கிறாரு? நான் கார்பரேட் சினிமா நடிகை, எனக்கு லாபம் தான் முக்கியம். நம்ம அண்ணனுடைய ஸ்டாண்டு லாபம் தான் முக்கியம். இதுக்கு பேர் அரசியலா? நீங்க அரசியல் தகுதியானவரா? என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஜனநாயகன் படம் எடுத்தாங்க. ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது போல இருக்கு அந்த படம். அந்த படத்தை வந்து எல்லா இடத்துலயும் விற்கிறாங்க. நிறைய ப்ரொடியூசர் வந்து எடுத்து அந்த படத்தை தேட்டர்ஸ்க்கு, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் விற்பாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஓடிடி கொடுப்பாங்க. ஓடிடியோட பேரம் பேசி அங்கே கொடுப்பாங்க. தேட்டர்ஸ்க்கு, இப்ப சரி இவங்களுக்கு டிவிக்காரங்களுக்கு எல்லா பக்கத்துலயும் விற்பாங்க. அப்படி விற்கும் போது பல தொலைக்காட்சி நிறுவனங்கள் இவங்ககிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. ஒரு 30 கோடி கொடுங்க, ஒரு 25 கோடி கொடுங்க அப்படின்னு பல தொலைக்காட்சி நிறுவனங்கள் இப்ப வந்து பேரம் பேசுறாங்க. அதுக்கெல்லாம் மல்லும் நான் மசிய மாட்டேன்ட்டார் அண்ணன். அதெல்லாம் கிடையாது, எனக்கு லாபமா இருக்கணும், அப்புறம் என்ன பண்றது அப்படின்ட்டு கடைசியா சன் டிவி 55 கோடி தர்றேன்னு பேரம் படிஞ்சிருச்சு. ஏலத்துல வித்துட்டாரு அவரை, விஜய வித்துட்டாரு.